அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 12/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. சூரியன் உதயம் 6:25. சூரிய லக்னம் கும்பம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பொறுமையாக இருக்க வேண்டும். இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். இதிலிருந்து பயனுள்ளதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் பெற்றுத்தரும். தொழிலை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். இன்று சூழ்நிலைகள் அந்த அளவு சாதகமாக இருக்காது. சக பணியாளர்களுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்க துணையிடத்துல நல்லுறவை வெற்றிகரமாக ஏற்படுத்த அனுசரித்து போகும் அணுகுமுறை தேவை. ஆன்மீக நோக்கத்திற்கும் பயணத்திற்கும் பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. இதில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். கண்ணிற்காக சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பல்வலிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் தடைகளை காண்பிப்பீங்க. அதிக சிந்தனையை தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று அதிக பணவரவு காணக்கூடியதாக இருக்கு. இன்றைய சூழ்நிலைகளை சமாளிப்பதை சற்று கடினமாக நீங்கள் உணரலாம். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமைதியாகவும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கும் பணம் போதுமானதாக காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் பணம் இழந்துவிட வேண்டும் என்ற பயம் உங்களிடம் காணப்படும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை சாதகமாக ஆக்கலாம். இன்று நண்பர்களை வெல்லக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பயன் தரத்தக்கதாக இருக்கும். நேர்மறையான மனநிலையோடு இன்றைய தினத்தில் உங்களுடைய செயல்களை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இன்று பணிகளை எளிதாக நீங்கள் ஆற்றலாம். பணிகள் உங்களுக்கு மேம்படுத்தி கொள்ள மிகுந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. நேர்மறையான அணுகுமுறை மூலம் இது சாத்தியமாகும். பணம் அதிக அளவில் காணக்கூடியதாக இருக்குது. சாதுரியமாக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியின்றி காணப்படுவீங்க.
வேதனைப்படும் சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களின் ஆதரவு குறையும். சற்று கவனமாக இருக்க வேண்டும். பணியிடத்துல சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. இதனால கவலைகள் ஏற்படலாம். உங்களின் அமைதியற்ற மனநிலை உங்களை உறவை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல புரிந்துணர்விற்கு உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேச வேண்டும். சிறிதளவு பணமே காணப்படலாம். அதிகமாக செலவு செய்ய சூழ்நிலைகள் உருவாகலாம். வீட்டின் புற அமைப்பிற்காக செலவாக கூட இது இருக்கலாம். இன்று காய்ச்சலுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகள் அதிகமாக சுமக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் என்றாலுமே உங்களின் நேர்மறை அணுகுமுறை மூலம் இதனை நீங்கள் சமாளிப்பீங்க. கடின உழைப்பு காணப்படுகிறது என்றாலுமே நீங்கள் வெற்றி பெற இயலாது. முறையாக திட்டமிடுதலே இதற்கு காரணமாக இருக்கு. உணர்ச்சி வசப்படுவீங்க. இந்த உணர்வு உங்கள் உறவை பாதிக்கும். பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நன்கு பராமரிக்க வேண்டும். லாபமும் உங்களுக்கு இருக்காது, நஷ்டமும் உங்களுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பதட்டம் காணப்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதன் தாக்கம் காணப்படலாம். எனவே இதனை உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசி நண்பர்களே, இன்று சில சாதகமற்ற பலன்கள் காணப்படலாம். உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. பயணங்கள் காணப்படும். தெளிவான மனதுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்கலாம். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று உணர்ச்சி வசப்படுதலை நீங்கள் தவிர்க்க வேணும். இதனால் உறவில் புரிந்துணர்வு பாதிக்க முடியும். பண வரவு குறைவாக காணப்படும். பணத்திற்காக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய பணம் தேவைப்படக்கூடியதாகவும் இருக்கு. தூக்க பிரச்சனைகள் காரணமாக இன்று உங்களுக்கு பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சி மற்றும் சௌகரியங்களை வளர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. என்றாலுமே சில தடைகளை நீங்க சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனத்தை வளர்த்து கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். சில தடைகளுக்கு பின்பு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்டு சிறப்பாக பணியாற்றினார் இன்று உங்களுடைய பணியில திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பராமரிக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உங்க துணையிடத்துல நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கு. சிறு கடன் வகையில இன்று பண வரவு காணப்படலாம். பெரிய அளவுல ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படாது. ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்க அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான நாள். எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய நாள். சமயோகித புத்தி மூலம் இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்வீங்க. பணியின் தரம் மேலதிகாரிகளின் பாராட்ட பெரும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணிகளை ஆற்றும் போது உங்களுடைய அணுகுமுறையில வேகம் காணப்படலாம். மகிழ்ச்சியான மனநிலையில நீங்க இருப்பீங்க. இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக்குவீங்க. பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கு. காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து வகையில உங்களுக்கு பணவரவு காணப்படும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். எனவே ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, வெற்றி காண்பதற்கு அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டியது அவசியம். அவசர முடிவுகள் இன்று எந்த ஒரு பயனையும் உங்களுக்கு அளிக்காது. பணியில் வெற்றி பெறுவதற்காக சில சரியான திட்டமிட வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க இழப்பீங்க. உங்க துணையிடத்துல கண்டிப்பும் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதனை தவிர்க்க வேண்டியதும் நல்லது. சகஜமான அணுகுமுறை மூலம் உறவின் நெருக்கம் காணலாம். பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தோல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று அவசர போக்கு காரணமாக இன்று நீங்கள் பல வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். புத்திசாலித்தனமாக இருப்பது நல்லது. விவேகத்துடன் நடந்து கொள்வதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பணியிடத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். பணிகளை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். இதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இந்த உணர்வு இந்த நாளின் மகிழ்ச்சியை பாதிக்கும். அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பணத்தை நீங்கள் இழக்கலாம். நிதி வளர்ச்சி காண்பது கடினமாக இருக்கும். பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்கு. திறமை மூலம் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெறலாம். நீண்ட கால திட்டங்களுக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியில் உங்களுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அபாரகரமான திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. இன்று உங்களுடைய அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாள் அப்படின்னே சொல்லலாம். நகைச்சுவை உணர்வு மற்றும் காதல் உணர்வு மூலம் பிரியமானவரிடத்துல மகிழ்ச்சி அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி பயனுள்ள வகையில் முதலீடு செய்ய விரைந்து நீங்கள் முடிவெடுப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. உங்களிடம் ஆற்றல் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணிகள் நல்ல முறையில் நடக்க பணியில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் அன்பை வளர்த்து கொள்வீங்க. இருவரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பணம் அபரிவிதமாக காணப்படும். ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே,
12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.